வணக்கம்மா, நாங்க பக்கத்து வீட்டுக்காரரு. இந்த வீட்டுக்கு நீங்க தான்மா குடி வந்திருக்கிறீங்களா? ஆமா கண்ணு, நாங்க தான் இந்த வீட்டுக்கு குடி வந்திருக்கிறோம். நாங்க ஏற்கனவே கோயம்புத்தூர்ல இருந்தோம் கண்ணு. இப்போ எங்க பசங்களுக்கு ரெண்டு பேருக்கு இந்த பக்கம் வேலையை மாத்தி போட்டாங்கன்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் கண்ணு. எத்தனை பசங்கம்மா உங்களுக்கு? எத்தனை பொண்ணு? ஏ கண்ணு, எனக்கு ரெண்டே ரெண்டு பசங்க மட்டும்தான். எனக்கு பொண்ணு இல்லை, பார்த்துடுங்க. எங்க வீட்டுக்காரர் மிலிட்டரியில போய் அங்கேயே இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து 10 வருஷம் ஆகுது கண்ணு. அதனால ரெண்டும் எங்க பசங்க வந்து ரெட்டை குழந்தைங்க தான். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி இருக்கிறது ரெண்டும் ரெட்டை குழந்தைங்க தான். இருமா, எங்க பசங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். ஏமா வனஜா, கிரிஜா, வாமாங்க.
அக்கா, இது என்னக்கா வெள்ளை மூடி வனஜா கினிஜானது?
அமைதியா இரு சின்ன பொண்ணு, எங்க போனாலும் உனது அமைதியா இரு கொஞ்ச நேரம். உங்க வீட்டுக்காரையும் கூப்பிடுமா. இவங்க தாம்மா என் மருமக்க மாதிரி. இவங்க எங்க பசங்க. இவன் பேர் வனஜா, அவ பேர் கிரிஜா, அவன் பேர் ராமு, அவன் பேர் சோமுமா. இவங்கெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கம்மா, பார்த்துக்கோங்க. வணக்கம்மா. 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 நாங்களாம் பக்கத்து வீட்டுக்காரர் தான். என்னம்மா? சரிங்கம்மா, இன்னும் வீட்டில் வேலைங்களாம் அப்படியே இருக்குது. வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் வந்து பார்க்குறோம்மா உங்களவே. ஆமாங்கக்கா, நாங்களும் போயிட்டு வந்துடுறோங்க்கா. வீட்டில் எல்லாம் வீடு அப்படி அப்படியே இருக்குதுங்களா, எல்லாம் பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சுட்டு வந்துடுறோங்கக்கா. அத்தை உள்ளார போகட்டுங்களா அத்தை? இன்னும் வேலைங்கெல்லாம் அப்படியே இருக்குதுங்க அத்தை, போய் எல்லா வேலையும் செய்யணும் இல்லைங்க அத்தை. சரி போங்கம்மா, எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துருங்க போங்க. ராமு, சோமு, நீங்களும் போங்கப்பா.
அக்கா பாத்தியாக்கா, கிழவிக்கிட்ட சொல்லாத மருமகளும் மக்கமாரும் போறதே இல்லை.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கே பார்க்கறதுக்கு அதிசயமா இருக்குது. சரிங்க, நான் போயிட்டு வரேன். உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க. நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் தான் நாங்கள். நீங்கள் கூப்பிட்டா வந்துடுவேன். என் பேர் லட்சுமி, இது என் மருமக சின்ன பொண்ணு, அது என் பக்கத்து வீட்டுக்காரரு, அவங்க பேர் கவிதா. சரிங்களா?
வணக்கம் பாட்டி, என் பேரு தான் சின்ன பொண்ணு, இவங்க மருமக நான்.
வணக்கம்மா. சரிம்மா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்னை கூப்பிடுங்கம்மா, நான் வரேன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, ஹெல்ப் பண்ணுறோம் நாங்கள். சரிங்கம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். பாத்திய கவிதா, அவன் மருமக்கு மரம் ஆகட்டும் இல்லை அவன் மக்க மரம் ஆகட்டும், அந்த பாட்டி அம்மா பேச்சு மீறதே கிடையாது போலக்குது. நல்ல குடும்பம் மாதிரி தான் தெரியுது.
ஆமாங்க அத்தை, அப்படிதான் போவாங்க போல இருக்குது. ஃபேமிலி பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
சரி சரி வாங்க, வீட்டில எல்லாம் நம்மளுக்கு வேலை இருக்குது, போவோம். ஹலோ ஃப்ரெண்ட், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் போடுங்க போடுங்கன்னு சொல்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் போடணும்னா ஃபஸ்ட்டு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் தானே என்னால் போட முடியும். நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்கள் மேலே கோவமா இருக்கிற லட்சுமி பாட்டி, சரியா? அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாமா?